வணக்கம். இன்றைக்கி ஒரு மோட்டார் சர்வீஸ்க்கு 900W BLDC motor open எழுது. இது நம்ம போட்டது கிடையாது, வேறு யாரோ போட்டிருக்காங்க, சர்வீஸ்க்கு அனுப்புனாங்க. இந்த மோட்டர் என்ன அவங்களே வந்து கழட்டியிருக்காங்க, இம்ப்ளர் வந்து கழட்டியிருக்காங்க. இம்ப்ளர் கழட்ட முடியாமல் ஜாமான் தான் உடச்சி எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் சென்டர் ஷாப்பில் இருக்கிற இம்ப்ளரோட பார்ட்ஸ் வந்து கட்டிங் மிஷின் போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா சாஃப்ட்டு தனியாக கிடைக்காது, மற்ற ஸ்பேர் ஈஸியாக கிடைக்கும். சாஃப்ட் வந்து அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. இங்கே பாருங்க, இந்த இடத்துல காற்று பண்ண ஒரு இடத்துல ஒரு கட்டிங் போட்டாங்க. அப்படியே சாப்பிட்டு இங்கேயே அடி வாங்கியிருக்கு. இன்னும் கொஞ்சம் இழுத்துருந்தாங்க அப்படின்னா சீல்டு உட்காராது. திருப்பணும் இதுக்கு வந்து லேத்தில் கொடுத்து செலவு அதிகம். ரெண்டாவது லேத்தில் ஃபுல்லாக அடிச்சிங்கனாலும் ஓகே, லைட்டாக அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு பெண்ட் ஆகுது, அதை பெண்ட் எடுக்கணும், நிறையா வேலை, வேஸ்ட்டு செலவு. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னுட்டு. சீல்டும் அடி வாங்கிடுச்சு. இம்ப்ளர் மாற்றணும், வாட்டர் சீல்டு, ஆயில் சீல்டு, பேரிங்கும் 2 பேரிங் போயிடுச்சு. இன்னும் போர்டு செக் பண்ணல, வைண்டிங் செக் பண்ணல, எல்லாம் செக் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். போர்டு உள்ளே தண்ணி போனதுனால வாய்ப்பு இருக்கான வாட்டர் ப்ரூஃப் போர்டு தான். எவ்வளோ நாள் மோட்டார் யூஸ் பண்ணியிருக்காங்க என்னன்றது தெரியல. வாங்கின புதுசுலேயே ஒரு 2 மாதத்துக்குள்ளே ரிப்பேர் வந்திருக்கு. சர்வீஸ் அனுப்பி திருப்ப பண்ணியிருக்காங்க. இப்போ நம்மக்கிட்ட சர்வீஸ் வந்திருக்கு. வேறு என்ன போயிருக்குன்னு செக் பண்ணிவிட்டு ஒர்க் கண்டினியூ பண்ணுறேன் பாருங்கள். சாப்பில் மட்டும் எக்காரணத்தை கொண்டு அவசரப்பட்டு கை வைக்கக்கூடாது. கரண்ட்டு மோட்டார் மாதிரி இருக்குது, சுத்தியலை வச்சு அடிக்கிறேன் அப்படின்னு. இதில் மோஸ்ட்லி அலுமினிய பாடி, கேஸ்ட் அயன் பாடின்றதுனால சீக்கிரம் வந்து, அது இல்லாமல் ரொம்ப மெலிசான பொருளாக இருக்குது எல்லாமே. அதே இப்போ ஒரு கரண்ட் மோட்டாரோட சாஃப்ட்லாம் எடுத்திங்கன்னா நல்லா ஒரு கை தப்பத்துக்கு இருக்குது. இது ஒரு சுண்டு விரல் சைஸுக்கு தான் இருக்குது இந்த சாஃப்ட்டு. அதனால் அவசரப்பட்டு எதுவுமே அடித்து பெண்ட் பண்ணிடாதீங்க. தெரியல அப்படின்னா தெரிஞ்சவங்ககிட்ட சர்வீஸ்க்கு போட்டு விட்டுருங்க. புதுசாக ட்ரை பண்ணுறோம் அப்படின்னா ஏதாச்சும் யூஸ் அண்ட் த்ரோ மோட்டார் எடுத்து ட்ரை பண்ணலாம். இல்லை கஸ்டமர் மோட்டார் இல்லாமல் ஓனாக ஏதாச்சும் ஒரு மோட்டார் வாங்கி ட்ரை பண்ணிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். எடுத்த உடனே ஒரு கஸ்டமர் மோட்டார் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ண மாதிரி பண்ணும்போது வேஸ்ட்டு செலவு தான் இதெல்லாம். இம்ப்ளர் எல்லாமே புதுசாக போட்டாச்சு. பேரிங்கு, இம்ப்ளரு, சீல்டு எல்லாம். இந்த ஓரிங் வர இடத்துல பார்த்தீங்கன்னா எம்சில்லு, ஃபெவிக்விக்கு எதேதோ போட்டெல்லாம் ஒட்டியிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கேஸ்கட்டுக்கு வர லிக்யூடு எல்லாமே போட்டு ஒட்டியிருக்காங்க. அதில் ரிமூவ் பண்ணி கிரைண்டிங் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து க்ளோஸ் பண்ண போகிறோம். க்ளோஸ் பண்ணிவிட்டு மோட்டார் எப்படி ரொட்டேட் ஆகுது, தண்ணி எப்படி பம்ப் பண்ணுன்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
சர்வீஸ் முடித்து ஒரு 10 நாளைக்கு பக்கம் ஆயிடுச்சு. தீபாவளி சீசனில் மோட்டார் சென்ட் பண்ணாங்கன்னா டேமேஜ் பண்ணிடுறாங்க பார்சலில். அதிகமாக பார்சல் போகிறதுனால அதனால் தீபாவளிக்கு ஒரு வாரம் முன்னாடியே ரெடி பண்ணியாச்சு. இப்போவும் பார்த்தீங்கன்னா 4-5 நாள் ஆயிடுச்சு. இன்றைக்கி தான் அனுப்ப போகிறோம். இந்த 10 நாளுமே மோட்டார் ஓடிக்கிட்டு தான் இருந்தது நல்லாவே. இன்றைக்கி கஸ்டமருக்கு டெலிவரி கொடுக்க போகிறோம். மொத்த செலவு வந்து பார்த்தீங்கன்னா 2160 ரூபா வந்திருக்கு. போர்டு கம்ப்ளைண்ட் வரல. Impeller, water seal, oil seal, bearing, மற்ற சி பை கனெக்டரு, மற்ற ஸ்பேர் பார்ட்ஸ், நட்டு போல்ட்டு, கிளாம்ப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டேமேஜ் ஆயிருந்தது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு டெஸ்டிங் போட்டாச்சு. பக்காவாக ஓடிட்டுருக்கு, ஒன்றும் தொந்தரவு இல்லை. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.